ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இதயம் சீரியலில் 30th December எபிசோடில் என்ன நடந்ததுன்னு இப்போ நம்ம பார்க்கலாம். இதயம் சீரியல் பற்றின அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்க என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இன்றைக்கி எபிசோடு அட்டகாசமாக இருந்துச்சுங்க. என்னென்னா, மீனாவோட அம்மா திலகவதி வந்து என்ன பண்ணுறாங்க, நேராக போய் மித்ரா கிட்டே போய் ஆதி வந்து சும்மா தான் வந்து பாரதி முன்னாடி திட்டுற மாதிரிலாம் நடித்தார் உன் முன்னாடி, ஆனால் உண்மையில் பார்த்தா அவர் திட்டவே இல்லை. அத்தனை நேரம் ரெண்டு பேரும் அவ்வளோ இதுவாக பேசிக்கிட்டு தான் இருந்தாங்க. ஆக்சுவலாக பாரதி தான் வந்து ஆதியை திட்டிகிட்டு இருந்தா, திடீர்னு நீ வந்த உடனே எல்லாத்தையும் மாற்றிட்டார் அவர் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இவங்க வந்து மித்ரா நம்ப மாட்டேங்கிறாங்க. அதோடு மட்டும் நிறுத்தாமல் இவங்க வந்து இப்போது ஆதிக்கு எல்லா உண்மையும் தெரியும், பாரதி தான் தன்னோட ஒய்ஃபு, அந்த ரெண்டு குழந்தைங்க தன்னோட குழந்தைங்க தாங்கிற உண்மை தெரியும். ஆனால் பாரதியாக வந்து அந்த உண்மையை சொல்லி எதுக்காக இப்படி பிரிஞ்சிருக்கோன்னு சொல்லுவான்னு எதிர்பார்த்து ஆதி சும்மா இருக்காரு, அவ்வளோதான். இது பாரு கல்யாணம்னு சொல்கிறாரு, கடைசியில் கல்யாண நாள் அன்னைக்கு வந்துட்டு உனக்கு பெப்பேன்னு சொல்லிட்டு போக போகிறாரு அப்படின்லாம் சொல்லி சொன்ன உடனே மித்ராவுக்கு பயங்கர கோவம் வந்துடுறது. உடனே நேராக போய் ஆதியை கத்தி கூப்பிடுறாங்க. கூப்பிட்ட உடனே ஆதிக்கிட்ட எல்லாத்தையும் கேட்குறாங்க. இந்த மாதிரி என்ன நீங்கள் ஏமாத்துறீங்களா அப்படின்லாம் கேட்ட உடனே ஆதி சொல்லிடுறாரு, ஆமாம் மித்ரா சாரி, நான் வந்து எப்படி உனக்கு சொல்கிறதுன்னு நினச்சிக்கிட்டே இருந்தேன். உண்மையிலே வந்து இவங்க தான் வந்து என்னோடய பசங்க, வந்து பாரதி தான் என்னோடய ஒய்ஃபு. இதை நான் வந்து உங்ககிட்ட எப்படி சொல்கிறதுன்னு தெரியாமல் தான் தவிச்சிட்டு இருந்தேன். நான் எல்லாத்தையும் மறந்துட்டேன், ஆனால் எனக்கு வந்து இப்போ எல்லாம் உண்மையெல்லாம் தெரிஞ்சிருச்சு அப்படின்னு சொல்கிறாரு. உடனே சுதாகருக்கு பயங்கர கோவம் வருது. ஆதியை போட்டு அடிக்கிறாரு, திட்டுறாரு, எல்லாம் பண்ணுறாரு. உடனே வந்து ஆதி சொல்கிறாரு, இது மாதிரி இதுக்கு மேலே நாங்கள் வந்து இதையும் மறக்க விரும்பலை, அதனால் என் உலகமே அவங்க தான் அப்படின்னு சொல்லிடுறாரு. உடனே மித்ராவுக்கு கோவம் வந்து பாரதியும் பசங்களையும் பிடிச்சி வீட்டை விட்டு வெளில தள்ளுறாங்க. உடனே ஆதி வந்து கோச்சுக்கிறாரு, இந்த மாதிரி என்ன தைரியம் உனக்கு, இவ்வளோ ராத்திரியில் இந்த மாதிரி சின்ன பசங்களையும் ஒரு லேடியும் வெளியில் தள்ளுற, நீ எல்லாம் ஒரு மனுஷியா, உனக்காக போய் நான் வந்து பெத்த பசங்களையே வந்து அங்கிள்னு கூப்பிட வச்சேன். இனிமேல் இந்த ஜென்மத்தில் மட்டும் இல்லை, எந்த ஜென்மத்துலேயும் நான் வந்து உன்னை கல்யாணம் பண்ணிக்க மாட்டேன், இனிமேல் நீ என் கண்ணில் கூட படாத அப்படின்னு சொல்லி மித்ராவை மொத்தமாக திட்டி வெறுத்து ஒதுக்கிறாரு. உடனே அப்படியே பாரதியை தாங்கி பிடிச்சிக்கிறாரு, குழந்தைங்களையும் கூப்பிட்டுக்கிறாரு. இனிமேல் இவங்க 4 பேர் தான் என் உலகம், இத்தனை நாள் நான் வாழாத வாழ்க்கையை இனிமேல் வாழப்போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு 4 பேரையும் கூப்பிட்டுக்கிட்டு இவங்க இல்லாத இந்த வீட்டில் நானும் இருக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த வீட்டை விட்டு கிளம்புறாரு. பின்னாடியே பாட்டி, அப்புறம் அந்த அவர் கூட இருந்த அவரோட ஃப்ரெண்டு எல்லாருமே கிளம்பி போயிடுறாங்க. இப்போ மித்ராக்கு அப்படியே பயங்கர கோவம் வருது. அவள் பக்கத்தில் இருக்கிற ஒரு பூச்செட்டியை அப்படியே கீழே தள்ளி உடச்சிட்டு அவ்வளோ கோவமாக அவங்க 4 பேரையும் பார்க்குறா. ஸோ இதோட வந்து இந்த எபிசோடு முடிஞ்சிருக்கு. ரொம்ப நாள் கழித்து இன்றைக்கி தான் ஆதி, பாரதி, தமிழ், பக்கா எல்லாருமே சேர்ந்து இருக்கிற ஒரு சீனை நம்மளால் பார்க்க முடிஞ்சிச்சு. பார்ப்போம் இதுக்கப்புறம் இந்த சீரியல் எப்படி எடுத்துக்கிட்டு போகிறாங்கன்ட்டு. இதயம் சீரியல் பற்றின அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்க என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you friends.